ஷேகுல் ஜாமியா ஹஜரத் அவர்கள் பரிசு வழங்குவார்கள்.
Alauddin ஹசரத் அண்ணா நகர் முப்பது பேரில் முப்பது இதில் சரி.
அதற்கடுத்து தயவு செய்து போட்டோக்கள் வீடியோக்கள் எடுக்க முயற்சிக்க வேண்டாம். பாக்கியாத்து சாலிஹாத்துடைய அடிப்படையான விதிகளில் ஒன்று, எந்த வகையிலும் போட்டோக்கள், படங்கள், வீடியோக்கள் அனுமதிக்கப்படாது என்பது நேற்றும் பலமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து இதற்கு யாரும் முயற்சிக்க வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கடுத்து சித்தையங்கோட்டை சார்ந்த சேலம் மசாஹிருல் உலூம் அரபிக் கல்லூரியில் பல்லாண்டு காலங்கள் நான் ஓதிக்கொண்டிருக்கிற போதும் என்னுடைய உஸ்தாதாக இருந்து பணியாற்றி இன்று வரை பணியாற்றி இப்போது ஓய்வு பெற்றிருக்கின்ற மௌலானா ஷாவுல் ஹமீத் ஹசரத் பாக்கவி தாமத் பரக்காத்துஹு அவர்கள் பரிசு வழங்கப்படுகிறது. மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள், வருகை வருகிறார். அதற்கடுத்து பார்த்திபனூரில் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக மேலாக இமாமத்து பொறுப்பில் இருந்து அவர்கள் பல சேவைகளை ஆற்றியிருக்கிறார்கள். தொண்ணூத்தி இரண்டு வயதை தாண்டியவர்கள் சிரமப்பட்டு இந்த அவைக்கு வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வர இருக்கின்றார்கள், அவர்களும் பரிசு வர இருக்கின்றார்கள். அதற்கடுத்து முப்பது ஆண்டு காலங்கள் பணிபுரிந்தவர்களில் காஷிபுல் ஹுதாவை சார்ந்த மௌலானா சஃபியுல்லா ஹசரத் பாக்கவி தாமத் பரக்காத்துஹு, காஷிபுல் ஹுதாவுடைய பேராசிரியர், திருப்பூர். அதற்கடுத்து காஷிபுல் ஹுதாவுடைய நிறுவனர் மௌலானா அப்துல் மஜீத் ஹசரத் பாக்கவி தாமத் பரக்காத்துஹு அவர்கள். இதனை அடுத்து மௌலானா ஹிதாயத்துல்லா ஹசரத் பாக்கவி தாமத் பரக்காத்துஹு, காஷிபுல் ஹுதா, சென்னை. அதற்கடுத்து மௌலானா சாதிக் ஹசரத் பாக்கவி, எஸ்பி பட்டணம் தாமத் பரக்காத்துஹு. நீண்ட காலமாக இமாமத்து பணியில் சேலத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதற்கடுத்து ஹலீபத்துல்லா ஹசரத் ஃபாசில் பாக்கவி மேட்டுப்பாளையத்தில் ஏறத்தாழ முப்பத்தி மூன்று ஆண்டு காலங்கள் இமாமத்து பொறுப்பில் நீடிக்கின்றவர்கள்.
அதற்கடுத்து மௌலானா அஹ்மதுல்லா ஹசரத் ஃபாசில் பாக்கவி திருப்பூர் சிராஜுல் முனீர் அரபிக் கல்லூரியில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியவர்கள். அதற்கடுத்து லப்பை குடிக்காடு, அதற்கடுத்து செஞ்சியை சார்ந்த அஹ்மது சித்திக் ஹசரத் பாக்கவி தாமத் பரகாத்து செஞ்சியிலே இமாமத்து பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கடுத்து திருச்சி திருச்சியை சார்ந்த திருச்சி மதரசாவில் நீண்ட காலம் பணியாற்றிக் கொண்டிருக்கிற முபாரக் அலி ஹசரத் பாக்கவி தாமத் பரகாத்துஹு, அன்வாருல் உலூம் திருச்சியினுடைய பேராசிரியர். மௌலானா எஸ் பி பட்டணத்தை சார்ந்த ரஹ்மத்துல்லா ஹசரத் பாக்கவி தாமத் பரகாத்துஹு. அதற்கடுத்து தூத்துக்குடியை சார்ந்த மௌலானா நூருல்லா ஹசரத் பாக்கவி,
இல்லைங்க இல்லைங்க.
யாரு? பள்ளப்பட்டியை சார்ந்த மௌலானா ஹபீபுல்லா ஹசரத் பாக்கவி தாமத் பரகாத்துஹு. பாண்டிச்சேரி இப்போது காசியாக இருந்து கொண்டு இமாமத்து பொறுப்பிலும் இருந்து கொண்டிருக்கின்ற சயீத் அகமது ஹசரத் பாக்கவி தாமத் பரகாத்துஹு. சம்மன்குளத்தில் ஒரு கிராமத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மௌலானா Mohammed மீரான் ஹசரத் பாக்கவி தாமத் பரகாத்துஹு. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்தபுலை நிறுவி அதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற சென்னையை சார்ந்த ஷரியத்துல் இஸ்லாமியா பத்திரிகையினுடைய ஆசிரியர் மௌலானா அபூ உபைதா ஹசரத் பாக்கவி தாமத் பரகாத்துஹு. அதற்கடுத்து மௌலானா அப்துல் சலாம் ஹசரத் பாக்கவி தாமத் பரகாத்துஹு.
அப்துல் காதிர்.
இப்ராஹிம் ஹசரத் கீழே இல்லை, சொல்லலை, வாங்கலை, அவர் ஹசரத் வாங்கலை.
சொல்லியா சொல்ல
மௌலானா இப்ராஹிம் ஹசரத் காஷிஃபுல் ஹுதா. ஜமாலியா அரபிக் கல்லூரியில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய அப்துல் ரஹ்மான் ஹசரத் ஃபாசில் பாக்கவி பழனியை சார்ந்தவர்கள்.
அன்பொழி அன்பொழி அப்துல் காதர் சார் இருக்காங்க.
அடுத்து பண்புலியை சார்ந்த மௌலானா அப்துல் காதிர் ஹசரத் பாக்கவி தாமத் பரகாத்துஹு.
கமாலுதீன் அல்பர்மன் மேலப்பாளையம், கமாலுதீன் மேலப்பாளையம் பா பாக்கவி கமாலுதீன் மேலப்பாளையம் இருக்கார்.
அதற்கு அடுத்து மேலப்பாளையத்தை சார்ந்த மௌலானா கமாலுத்தீன் ஹசரத் பாக்கவி தாமத் பரகாத்துஹு.
இருக்கா?
அலாவுதீன் அலாவுதீன் அலாவுதீன்
Masjid ஜாவீதில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மௌலானா அலாவுதீன் ஹசரத் பாக்கவி தாமத் பரகாத்துஹு. பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற மௌலானா சதகத்துல்லா ஹசரத் ஃபாசில் பாக்கவி தாமத் பரகாத்துஹு. திருப்பூரை சார்ந்த மௌலானா அஹ்மது ஷரீப் ஹசரத் பாக்கவி தாமத் பரகாத்துஹு.
அது சேகுல் பேருக்கு சேகுல் பேருக்கு அப்படியா? அது சேகுல் பேருக்கு அதுக்கு சேகுல் பேர் விட்டுட்டீங்க நீங்கள்.
எல்லாவற்றிற்கும் மேலாக பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியில் நீண்ட காலம் பணியாற்றி கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான உலமாக்களுடைய ஆசானாக உஸ்தாதுல் அசாத்திதா இப்போது ஷேகுல் ஜாமியா முஃப்தி ஹஜரத் மௌலானா உஸ்மான் ஹஜரத் தாமத் பரகாத்துஹு அவர்களும் இந்த வரிசையிலே அவர்கள் பரிசளிக்கப்படவிருக்கிறார்கள்.
யார் கொடுக்குறது?
இன்னொரு ஐம்பது ஆண்டு காலங்கள் தொடர்ந்து இமாமத்து பொறுப்பில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து நூத்தி ஆறு வயதை கடந்தும் ஜம்பையிலே Mohammed யூசுப் ஹசரத் பாக்கவி இருக்கிறார்கள். அவர்கள் அலா ஹசரத் அவர்களுக்கு அடுத்த மதராஸ் ஹசரத்திடத்திலே சனது வாங்கினேன் என்று சொன்னார்கள். அவர்கள் இங்கே வர இருந்தார்கள், திட்டமிட்டு இருந்தார்கள். ஆனால் திடீரென்று ஏதோ அசௌகரியத்தினால் வர முடியவில்லை என்று கடிதம் அனுப்பி இருக்கின்றார்கள். அவர்கள் அலா ஹசரத் சானி ஜியாவுத்தீன் ஹசரத் அவர்களிடத்திலே சனது வாங்கியவர்கள். இன்றும் ஆரோக்கியத்தோடு நடந்து கொண்டு தஹஜ்ஜுதை நின்று தொழுது கொண்டு தராவீகையும் நின்று தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஆரோக்கியமானவர்கள், பாக்கியாத்தை எப்போதும் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். அவர்கள் சபையோருக்கு சலாம் கூறி கொஞ்சம் தொகையும் அனுப்பி கடிதத்தையும் அனுப்பி இருக்கின்றார்கள். அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார்கள்.
உஸ்மானுக்கு யார் கொடுக்குறது? உஸ்மானுக்கு யார் கொடுக்குறது? உஸ்மானுக்கு
சிக்கல் என்னன்னா, ஷேகுல் ஜாமியா ஹஜரத் அவர்கள் எல்லோருக்கும் பரிசு கொடுத்தார்கள். இப்ப அவர்களுக்கு பரிசு கொடுப்பது யார் என்று பிரச்சனை ஆகிவிட்டது. எனவே கண்ணியத்திற்குரிய ஆட்சி மன்ற குழுவினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் ஹஜரத் அவர்களை கௌரவிப்பார்கள். இது மட்டுமல்லாமல் பாக்கியாத்து சாலிஹாத்திலே இதற்கு முன் பணியாற்றி சென்றிருக்கின்ற பாக்கவிகளினுடைய கௌரவிப்பு நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் இன்று மாலை நடைபெறும். அதே போன்று கட்டுரையாளர்கள் சுமார் நாற்பத்தி ஒன்பது பேர் கட்டுரையாளர்கள் இருக்கின்றார்கள். எல்லோருக்கும் இங்கே பரிசு கொடுக்க முடியவில்லை என்பது மட்டுமல்ல, இன்னும் அவர்கள் இங்கே ஆஜராக்கப்படவில்லை. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளிலே அதை செய்து கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. கட்டுரையாளர்கள், இங்கே வருகை தந்திருக்கின்ற பேச்சாளர்கள், இதற்கு முன்னாலே பணியாற்றி இருக்கின்ற உஸ்தாதுமார்கள் எல்லோரும் இன்ஷா அல்லாஹ் கௌரவிக்கப்படுவார்கள். இதிலே ஈரோடு சித்திக் அலி ஹசரத் அவர்களும் இங்கே இடம்பெற்றிருக்கின்றார்கள். பல்லாண்டு காலங்கள் அங்கே ஈரோடு தாவூதியாவிலே பணியாற்றியவர்கள், அவர்களும் பரிசளிப்புக்குரியவர்களாக ஆகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் இதோடு இந்த நிகழ்ச்சி முடிவடைகிறது. அடுத்த நிகழ்ச்சி தொடர்கிறது.
பிரச்சனை கட்டுப்படுத்துறதுக்கு யாருன்னு பார்க்குறீங்க? யாரும் யாரை கொடுக்கணும்னு பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்க.
அப்புறம் சொல்றேன், அவர் பேர் போட்டு
தமிழருக்கு சரியாக
ஆரம்பமாக சென்னை அண்ணா நகரில் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றி இருக்கக்கூடிய எனக்கு என் பெயரை அழைத்து ஒரு பரிசு கொடுத்தார்கள். எனக்கு ஒரு தடுமாற்றம் இருந்தது. அந்த பரிசை வாங்குவதற்கு ஒரு தடுமாற்றம் இருந்தது. என்னை சாதனை புரிந்தோம், எனக்கு இவ்வளவு பெரிய ஒரு கண்ணியத்தை கொடுக்கப்படுகிறதே என்று. இந்த சாதனை முழுவதும் இந்த பாக்கியாத்து சாலிஹாத்தை சாரும். நூற்றி ஐம்பதாவது தனது கல்வி கல்வி சேவையில் நூற்றி ஐம்பது ஆண்டுகள் சேவையை நிறைவு செய்து வீடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பாக்கியாத்து சாலிஹாத்தில் அந்த பயணத்தில் நானும் சில வருடங்கள் அந்த வாக்கியாத்தினுடைய சோழியினுடைய இனிமையை அனுபவித்து ஒரு சிறந்த வாக்களியாக நான் உருவாகி வெளிவந்திருக்கிறேன் என்று சொன்னால் எனது அருமை ஆசிரியர் பெருந்தகைகள், மறுபடியும் மறைந்துவிட்ட, நம்மை விட்டு மறைந்துவிட்ட அல்லாமா கமாலுத்தீன் ஹசரத் தாமா பர்காத்துஹு, அப்துல் ஜப்பார் ஹசரத் தாமா பர்காத்துஹு நபர் அல்லா பர்கதுஹும், அல்லாமா பி எஸ் ஜெயலாவுதீன் ஹசரத் அவர்கள், அல்லாமா Mohammed யாக்கூப் சாஹிப் தாமத் பர்காத்துஹு, அல்லாமா ஹனீஃப் ஹசரத் தாமத் பர்காத்துஹு போன்ற எனது ஆசிரியர் பெருந்தகைகள் இந்த வாக்கியாத்திலே வெறும் கல்வி மட்டும் எனக்கு போதிக்கவில்லை. இங்கு கல்வி கற்று பாக்கியாத்தினுடைய சோலையிலே எந்தவித கவலம கவலை இல்லாமல் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற கல்வி கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இவன் வெளி உலகு வெளி உலகம் தெரியாமல் இருந்து கொண்டிருக்கின்ற இவன் வெளி உலகு செல்வான் என்று சொன்னால் பலதரப்பட்ட மக்களை மக்களுக்கு மத்தியால் பணியாற்றக்கூடிய பல தன்மையுடைய பல அகலாக்குடைய மக்களுக்கு மத்தியில் இவன் பணியாற்றுகின்ற பொழுது இவனுடைய சேவை எவ்வாறு இருக்க வேண்டும், எந்த முறை இவன் அணுகுமுறை எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய பேச்சு எப்படி இருக்க இருக்க வேண்டும், அவனுடைய அகலாக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதெல்லாம் கவனத்தில் வைத்து எனது ஆசிரியர் பெருந்தகைகள் கல்வி மட்டும் போதிக்கவில்லை, எனக்கு தசிக்கியா தர்பியத் கூட சேர்ந்து எங்களுக்கு அந்த முயற்சியின் காரணமாக வார்த்தைகளாக உருவாகி நாங்கள் வெளிவந்தோம்.
அதன் அடிப்படையிலே நாங்கள் இங்கு இமாமத்து பணியிலே ஒரு சிறந்த முறை, நான் மட்டுமல்ல எத்தனையோ பாக்கவிகள் தங்களை அர்ப்பணித்திருக்கின்றார்கள் சமூகத்தினுடைய வழிகாட்டுவதற்காக, சமூகத்தை சீர்திருத்துவதற்காக வேண்டி. தனி மனிதனுடைய வாழ்க்கையினுடைய ஒழுக்க முறையானாலும் சரி, ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய வாழ்க்கை முறைகள் சீர்பெறுவதற்காக வேண்டி எத்தனையோ பாக்கவிகள் தங்களை அர்ப்பணித்திருக்கின்றார்கள், சாதனைகள் புரிந்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, சமூகத்தில் பெரும் மாற்றங்களை உருவாக்கியவர்கள் பங்கு இந்த பாக்கவிகளை சாரும் என்று சொல்வதில் எந்த ஒரு மிகை என்பதும் கிடையாது. உலமாக்கள் பெருமக்கள் அனைவருமே சமுதாயத்திற்கு சேவை ஆற்றியிருக்கின்றார்கள். ஆனால் பாக்கவிகளுடைய பங்கு மிக மகத்தானது. கண்ணியத்திற்குரியவர்களே, பாக்கவிகள் பொதுவாக உலமாக்கள் என்பவர்கள் சமூகத்திலே மாற்றங்களை உருவாக்குறார்கள், இது எந்தவித சந்தேகமும் இல்லை. ஒரு சமூகத்தில் மாற்றங்கள் உருவாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் கல்வி அவசியம். குறிப்பாக மார்க்கத்தினுடைய கல்வி அவசியம். ஏன்னா கல்விக்கு பொதுவாக கல்விக்கு என்பது ஆற்றல் உண்டு. நாலேஜ் is power என்று சொல்வார்கள். இங்கிலீஷ்ல சில தப்பு தவறமா வார்த்தையை சொல்வது கூட அந்த தகுதியை ஏற்படுத்தி தந்தது இந்த பாக்கியாத்து சாலிஹாத். நான் சொல் பெருமை அடைகிறேன். நான் அஞ்சாவது வயசு தான் படிச்சுட்டு படிச்சுட்டு பாக்கியாத்துக்கு வந்தேன். ஒண்ணு உலகம் தெரியாது, ஆங்கிலம் தெரியாது, ஒண்ணும் தெரியாது, உருது தெரியாது. எனக்கு வரக்கூடிய இமெயில்களை படித்து புரிந்து கொள்கின்ற அளவுக்கு எனக்கு ஒரு ஆற்றலை தந்தது இந்த பாக்கியாத்து சாலிஹாத். நான் சொன்ன ஆசிரியர் பெருந்தகை ரெண்டு பேரும் நான் விட்டுட்டேன். அதுல ஒரு ஆளுடைய பேர் எனக்கு தெரியல, ஆங்கிலம் கற்றுக் கொடுத்தவர். அவருக்கு பிஏ படித்த பிஏ மாத்திரம் ஞாபகம் இருக்கு, அவர் பேரு ஞாபகம் இல்லை. சிலவர் அப்துல் ரஷீத் ஹசன், அவரிடத்தில் ஆங்கிலம் கற்றேன். காரி மொயினுத்தீன் சாபின்னு நினைக்கிறேன், அவரிடத்தில் கிராத்து கற்றேன். நான் பயிர்கின்ற பொழுது நான் மட்டும்தான் அந்த ரெண்டு கிளாஸுக்கும் போனேன். எப்படிதான் போனேன்னு தெரியாது, மற்றவர்கள்லாம் ஒரு மாதிரியா தான் பேசினாங்க. அந்த பயிற்சி, அந்த ஆங்கில பயிற்சி எனக்கு பெரும் ஒரு உதவியாக இருக்கிறது நான் சிறந்த முறையில் பணியாற்றுவதற்கு. அந்த முறையில் உருவாகி வெளிவந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பாக்கவிகளும் தங்களுடைய திறமைகளை, சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். பெற்றிருக்கின்ற கல்வி ஆற்றல் உடையது. நாலேஜ் is power என்று சொல்கிறோம் பாருங்க. ஆங்கிலம் சொன்னா கல்விக்கு ஒரு ஆற்றல் இருக்கிறது. அது உலகத்தின் கல்வியாக இருக்கட்டும், மறு உலகத்தினுடைய கல்வியாக இருக்கட்டும். உலகத்தின் அறிவை பெற்றவர்கள் இருக்காங்க. உலகத்தின் சிறந்த அறிவை பெற்றவர்கள், அவர்கள் கண்டுபிடித்த நவீன கண்டுபிடிப்புகள் உலகத்தை அலங்காரம் உடையதாக ஆக்கியிருக்கிறது அல்லவா? மனிதனுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தியிருக்கிறது அல்லவா? ஆக உலகத்தினுடைய அறிவுக்கும் ஆற்றல் இருக்கிறது. ஆனா எல்லா கல்வியை விட மிக சிறந்த கல்வி அஃதல் கல்வி. எந்த கல்விங்க? மார்க்க கல்வி தானே. இதை ஒப்புக்கொள்ள வேண்டும் தானே. அந்த மார்க்க கல்வி என் சாதாரணம் அல்ல, அது வேதத்தினுடைய கல்வி. அந்த கல்விக்கு ஆற்றல் இருக்கிறது. அது உதாரணத்துக்கு உங்களுக்கு முன்னாடி ஒன்று வைக்க வேண்டும் அல்லவா? குர்ஆன் சொல்கின்ற ஒரு நிகழ்வு சூரத்து நம்லுல சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய பாராளுமன்றத்தை கூட்டுகின்றார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்களாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆணையிடப்படுகிறது. அத்தனை உறுப்பினர்கள் வந்து கூடியிருக்கின்றார்கள். யா அய்யுஹல் மலவு ஐயுக்கும் யஅதூனி பிஅர்ஷிஹா கப்ல அன் யஅதூனி முஸ்லிமீன். அவை உறுப்பினர்களே, இந்த பல்கிஸ் நாட்டினுடைய அரசி, பல்கிஸ் நாட்டினுடைய அரசியுடைய சிம்மாசனத்தை அவள் அவள் கீழ்ப்படிந்து இங்க வருவதற்கு முன்னால இங்க கொண்டு வருவது யார் என்று கேட்குகிறார். அவருக்கு ஜின் வர்க்கம் அவருக்கு அவர் கை ஆதிக்கத்திற்குள் இருக்கிறது. ஒரு பெரிய ஆற்றலுடைய ஜின் எழுந்திருக்கின்றது. கால எஃபிரித்து மினல் ஜின்னி அன ஆத்திக அந்த கூவமி மகாமி அன ஆத்திக பிஹ அந்த கூவமி மகாமி. சுலைமான் அவர்களே, நீங்கள் இந்த அவையை விட்டு எழுந்திருப்பதற்கு முன்னால் அந்த சிம்மாசனத்தை நான் இங்கே கொண்டு வந்து விடுகிறேன் என்று ஒரு ஜின் சொல்லியது. ஆற்றல் மிகு ஜின். சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் யோசிக்குகின்றார்கள், இந்த அவையை விட்டு எழுந்திருப்பதற்கு முன்னால் வரை முன்னால் நீண்ட நேரமாக இருக்கிறதே, இந்த அவை விட்டு உடனே எழுந்திருக்க மாட்டேனே, அதற்குள்ளாக மிக விரைவாக இந்த சிம்மாசனத்தை கொண்டு வருகின்ற ஆற்றல் உங்களிடத்தில் யாரிடத்தில் இருக்கிறது என்று கேட்கிறாங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். அப்ப ஆசிப் என்ற மனிதர் எழுந்திருக்கிறார். அந்த ஆசிப் என்பவர் யார் என்பதை குர்ஆன் அறிமுகப்படுத்துகிறது. காலல்லதி ஹுவ இந்த இல்மும் மினல் கிதாப், வேதத்தினுடைய கல்வியை ஓரளவு கற்றுணர்ந்த இந்த ஆசிப் என்று சொல்லுகிறார், அனாத்திக பிஹி கபுல அன் யர்தத்த இலைக தர்ஃபுக, நான் கொண்டு வருகிறேன், உங்கள் கண்களை மூடி திறப்பதற்குள்ளாக நான் கொண்டு வருகிறேன் என்று சொன்னது மட்டுமல்லாமல் கொண்டால் முன்னால் வந்து நிப்பாட்டி வைத்தார். அதை பற்றி ஆச்சரியப்பட்டு போனார்கள் அல்லவா? ஹாதா மின் ஃபத்லி ரப்பி என்று அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள் அல்லவா? வேதத்தினுடைய கல்வியை கற்ற அந்த ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பெரிய ஆற்றல்கள், அந்த ஆற்றலுடைய வெளிப்பாடு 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 எவ்வளவு பெருசாக இருந்தது. எங்களெல்லாம் ஒதுக்கி ஒதுக்கிக் கொண்டார்கள், எங்களால் முடியாது, இவ்வளவு விரைவாக யாருக்கும் சக்தி இல்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா வேதத்தினுடைய கல்வி கற்ற அந்த அறிஞர் மூலமாக அந்த சாதனை நிகழ்த்து காட்டினார். அதுபோன்றுதான் கண்ணியத்திற்குரியவர்களே, வேதத்தின் கல்வியை கற்ற உலமா பெருமக்கள் அந்த கல்விக்கு ஆற்றல் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கல்வியை முறையாக கற்று முறையாக பயன்படுத்துகின்ற உலமா பெருமக்களத்திலே இந்த உலகத்திலே சாதனைகள் ஆற்றல்கள் வெளிப்படுவதை பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களை, சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நேரத்தின் காலத்தை குறிப்பாக சுருக்கமாக சொல்கிறேன். இல்மினுடைய ஆற்றலை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள் யார் உலகத்தில் என்று பார்த்தால் இமாமத்தில் பணியிருக்கக்கூடிய மக்கள் தான். என்னுடைய தலைப்புக்கு நான் வருகிறேன்.
மற்ற துறையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்றவர்கள் குறைவானவர்கள் அல்ல. இல்மினுடைய ஆற்றலை பவரை முழுமையாக பயன்படுத்தக்கூடியவர்கள் யார் என்று சொன்னால் இமாமத்தில் பணிபுரியக்கூடியவர்கள் தான். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு நிர்வாகத்திற்கு கட்டுப்பட்டு அவர்களிலிருந்து ஏற்படக்கூடிய இடைஞ்சல்கள், அலாவுதீன் ஐஏஎஸ் தலைமையில என்னுடைய மகளா வந்து ஒரு குழு அங்க வந்திருக்குது. நான் அவர்கள் எனக்கு இடைஞ்சல் தர்றாங்கன்னு நான் சொல்லல, நான் மற்றவர்களை பார்த்து சொல்லுகிறேன். அத்தனை இடைஞ்சல்களையும் சிரமங்களையும் தாங்கிக் கொண்டு பொறுத்துக் கொண்டு சகிப்புத்தன்மை. என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை சொன்ன ஞாபகம் இருக்கிறது, நீ செய்கின்ற இந்த பணி அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டது, உன்னுடைய சுயநலத்திற்காக உன்னுடைய ஆதாயத்திற்காக நீ தூங்கி எரிந்துவிட்டு சென்று விடாதே என்று சொன்ன ஒரு வார்த்தை எனக்கு இருந்தது. அதுபோன்று இமாமத்து பணி இருக்கக்கூடிய உலமா பிரபாக்கவிகள் சகிப்புத்தன்மையை மேற்கொண்டு இந்த சமுதாயத்துக்கு நான் எந்த மகல்லாவுக்கு அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். ஒவ்வொருத்தருக்கும் பல அகலாக்குடையவர்களாக இருப்பார்கள். அத்தனை மக்களுக்கும் அவருடைய சிந்தனைக்கு ஏற்ப அறிவுக்கு ஏற்ப அவருடைய வாழ்க்கையை சீர்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கிலே உழைக்குகின்ற இந்த சமுதாய இந்த பாக்கவிகள் மிகப்பெரிய ஆற்றல் உடையவர்கள். என்னுடைய ஆற்றலை முழுமையாக அவர்கள் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, எவ்வளவு பெரிய மாற்றங்களை உருவாக்கியிருக்கார்கள் நீங்கள் பார்க்கலாம். நான் சொல்லுகின்ற விஷயம் என்னவென்று சொன்னா, அப்படி சிற இந்த இமாமத்து பணி ரொம்ப சிறப்புன்னு சொன்னா சிறப்பு தாங்க. ஹதீஸிலும் நமக்கு ஆதாரம் இருக்குது அல்லவா, படித்தவர்கள் தானே. திர்மிதி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், அல் இமாம் அல் ஆமினு வல் முஅத்தின் முஅ்தமனுன் அல்லாஹும்ம அர்ஷிதுல் அயிம்மா. அன்னவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இமாமத்தில் பணிகிறவர்களுக்கு துஆ செய்திருக்கவில்லையா? இமாமர்கள் பொறுப்பானவர்கள், தனக்கு பின்னால் நின்று தொழக்கூடியவர்கள் அவருடைய தொழுகையை சரியாக ஆக்கி கொடுக்க வேண்டும் என்பது மட்டும் பொறுப்பு அல்ல. என்னுடைய மகனால் இருக்கக்கூடிய அத்தனை பேர் ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் இன்றைய கால சூழ்நிலை எப்படி சீர்கெட்டு போயிருக்கிறார்கள். தனிமனித வாழ்க்கையில ஒழுக்க நிலை மாறி போயிருக்கிறது அல்லவா? இவர்களுக்கு வழிகாட்ட இருக்கக்கூடியவன் நான் என்கின்ற பொறுப்பு இந்த இமாமங்கள் இருக்கு. அதனால அண்ணலம் பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார், அல்லாஹும்ம அர்ஷிதுல் அயிம்மத, ரப்பே இந்த இமாம்களுக்கு நீ நேர்வழியில் செலுத்துவாயாக. அப்படி என்ன நல்ல பாதையை, நல்ல தெளிவு, நல்ல அறிவை மட்டுமல்ல, அவளுக்கு உதவி செய், உன்னுடைய ரஹ்மத்தை கருணையை பொழி என்று அண்ணலம் பெருமான ஸல்லல்லாஹு துஆ கேட்டிருக்கிறார் என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களை இமாமத்து பணி எவ்வளவு சிறப்புக்குரியது. வேதனைக்குரிய விஷயம் என்னவென்று சொன்னால், இமாமத்து பணி என்று சொன்னாலே வேதத்தினுடைய இல்மை கற்றவர்கள், இமாமத்து பணிக்கு தகுதியுடையவர்களாக ஆக்கப்படக்கூடியவர்கள் மதரசாக்களிலே இமாமத்து பணி தேவையில்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு வெறுக்கக்கூடிய சூழ்நிலை என்னங்க உருவாகி இருக்கிறது.
இது ஏன் இந்த ஒரு நிலை? அண்ணல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை அது நினைத்து ஒரு அச்சம் ஏற்படுகிறது. அபூதாவூதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், இன்னமின் அஷ்ராத்தி ஸா என்ற அந்த ஹதீஸிலே லா யஜிதுன இமாமன் யுஸல்லி பிஹிம், கியாமத் நாளுடைய அடையாளம் இந்த மக்கள் தொழ வைக்கக்கூடிய இமாமை பின்பற்ற மாட்டார், இமாம் கிடைக்காது, பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அந்த காலம் வந்துவிட்டதா? இந்த அஞ்சுகின்ற அளவுக்கு, பயப்படுகின்ற அளவுக்கு ஒரு நிலைமை ஏற்படுகிறதா? கண்ணியத்துக்கு சிந்திக்க வேண்டும். முறையாக கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது பாக்கியாது சாலியார் போன்ற மதரசாக்களிலே. அதை முறையாக பயன்படுத்தக்கூடிய உலமா பெருமக்கள் இமாமத்தை பணி இருக்கக்கூடிய யாரனாக நீங்க பாருங்கள். சும்மா உள்ள போகாம அதை அனுபவிக்காம, அதை எளிமையா அனுபவிக்காம அதை வெறுத்துவதற்கு ஒதுக்குவதில் என்ன பெரிய ஒரு பிரயோஜனம் இருக்கிறது? உள்ளே சென்று பாருங்கள், அர்ப்பணிங்கள், தியாகம் செய்யுங்கள். அல்லாஹ்வுடைய மகத்தான உதவிகள் கண்ணை இருப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வசதியை உள்ளவர்கள் என்ன சாப்பிடுகிறார்கள்? ஒவ்வொரு இமாமும் சாப்பிடுகிறார். என்ன உடுத்துகின்றார்கள்? அதை உடுத்துகிறார். கண்ணியத்துக்குரிய சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய உதவி அர்ப்பணிப்பில் அல்லாஹ்வுடைய உதவி, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கிறது. என்னுடைய நேரமும் முடிந்தது. ஆக கண்ணியத்துக்குரியவர்கள், இமாமத்து பணி சிறப்புக்குரிய பணி. இந்த சமுதாய மக்களுக்கு நல்ல இமாம் தேவை என்று கேட்கிறார்கள். என்னுடைய பள்ளிக்கு நல்ல பயான் சொல்லக்கூடிய இமாம் தேவை. வாக்கியா சாலிஹாத்திலே சொற்பயிற்சி மன்றத்தில் நானும் ஒன்றும் தெரியாது, பயிற்சி பெற்றேன். வெளிவருகின்றவர்கள் பேச தெரியாது. ஆனால் உருவாகி கொண்டே சமுதாயத்துக்கு வழி வழிகாட்ட வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த இமாமங்கள் தேவை. ஒவ்வொரு நல்ல இமாமங்கள் தேவை. தகுதியுடைய இமாமங்கள் விலகி போனா என்ன நிலையாகும் சமுதாயம்? எத்தனை மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்னு சொல்லுவாங்க. இந்த சமுதாயத்துக்கு எட்டு திக்கிலும் இடிகள், சிரமங்கள், கஷ்டங்கள். வெளியினாலும் சரி, உள்ள எத்தனை குடும்பங்கள் சமுதாயம் திக்கு தெரிய வந்து கொண்டிருக்கிற வழிகாட்டக்கூடிய ஆகின்ற உலக சமுதாயம். கண்ணியத்துக்குரியவர்களை அதிகமாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அர்ப்பணிக்க தயாராக வேண்டும். உலமா பெருமக்கள் சமுதாயத்திற்காக வேண்டி தான் பெற்றிருக்கிற அந்த வேத கல்வியின் எளிய ஆற்றலை முழுமையாக வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இமாமத்து பணி தகுதி இருக்கிறதா? இமாமத் பணி தேடுங்கள், அர்ப்பணிங்கள். உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்து பாருங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா அத்தகைய இனிமை பெற்றிருக்கின்றான். இந்த உலக வாழ்க்கையிலே முடிந்த அளவுக்கு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தகுதி அளவுக்கு அர்ப்பணித்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா உலமா பெருமக்கள் அத்தனைவரையும் ஆக்கி சிறந்த உலமாக்களாக உலகத்தில் வாழச் செய்து மறு உலகத்தில் அவர்களும் அவர்களை பின்பற்றுகின்ற அத்தனை பேரையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சுவனத்தில் சொர்க்கத்தில் நுழைய செய்வதற்கு அருள்புரிவானாக என்று வேண்டி கொண்டவனாக இந்த உரையை முடிக்குகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ்.
கண்ணியத்துக்குரியவர்களே.